ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்ன வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வேர் சொல்லை கொடுத்து அதுலேருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயர் இதெல்லாம் வந்து கேட்பாங்க. அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கடி அப்படிங்கிற வேர் சொல்லை கொடுத்துட்டு என்னவா மாற்ற சொல்லியிருக்காங்க? வினையால் அணையும் பெயர். கேள்வியை நல்லா பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆப்ஷனை பாருங்கள். வினையால் அணையும் பெயர் அப்படின்னோம்னா என்ன வரும்? கடித்தாரை. ஓகேங்களா? கடித்தான் அப்படின்னோம்னா வினைமுற்று. ஓகேங்களா? கடித்து அப்படின்னோம்னா வினையெச்சம். ஓகேங்களா? கடித்த அப்படின்னோம்னா இது வந்து பெயரெச்சம். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண் முடிஞ்சிச்சுன்னா என்னது? பெயர் எச்சம். அதே மாதிரி ஈ உ இப்படி முடிஞ்சிச்சுன்னா என்னது? வினையெச்சம். இப்படி இந்த எழுத்துக்களை ஞாபகம் வச்சுக்க முடியல அப்படின்னோம்னா நீங்கள் வந்து சொல்லி பாருங்க. இங்கே என்ன வரும்? கடித்த, அதுக்கப்புறம் என்ன சொல்லலாம்? கடித்த நாய் அப்படி சொல்லலாமா? இல்லாட்டி கடித்த ஆடு. அப்போ ஒரு எச்ச சொல், அதுக்கடுத்து என்ன வருது? ஒரு பெயர் வருது. இது ரெண்டுமே எச்ச சொல் தான். கடித்தங்கிறது எச்ச சொல் தான், கடித்துங்கிறது எச்ச சொல் தான். லாஸ்ட்ல என்ன வார்த்தை வருது அப்படிங்கிறத வச்சுதான் இது பெயரெச்சமா வினையெச்சமான்னு சொல்லணும். இப்போ இந்த இடத்துல கடித்த அப்படின்னோம்னா அதுக்கடுத்து என்ன வரலாம்? கடித்த நாய். அப்போ இது பெயரை கொண்டு முடிகிறதுனால இது பெயரெச்சம். இது கடித்து என்ன சொல்லலாம்? கடித்து விட்டான் அப்படி சொல்லலாமா? அப்ப இது என்னது? ஒரு வினை. கடித்து விட்டான், அவன் கடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். புரியுதுங்களா? அப்போ ஒரு எச்ச சொல் ஒரு வினையை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா இது வினையெச்சம். ஒரு எச்ச சொல் பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். உங்களுக்கு எது ஞாபகம் இருக்குதோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நார்மலாக கடித்தான் அப்படின்னோம்னா அவன் கடித்தான் அப்படின்னோம்னா அது வந்து வினைமுற்று. கடித்தாரை அப்படின்னோம்னா வினையால் அணையும் பெயர். ஓகேங்களா? அதுதான் வந்து வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர் உங்களுக்கு தெரிலனால மீதி மூணு ஆப்ஷனை பார்த்தாலே நமக்கு ஒமிஷன் மெத்தடில் இதுதான் இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கடுத்து இடி அப்படின்னோம்னா இடித்தல். மேக்சிமம் இந்த தொழிற்பெயர் அப்படிங்கிறது வந்து அந்த மாதிரி தல் விகுதி, அல் விகுதி இதுதான் பெற்றிருக்கும். ஓகேங்களா? இடித்தல், பாடல், பா கே பாடல், கே கேட்டல், அந்த மாதிரி அல் விகுதி வந்திருக்கும். அதுதான் வந்து தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து நில், அதோட தொழிற்பெயர் என்னது? நிற்றல். ஓகேங்களா? அடுத்து செல், அதோட தொழிற்பெயர் என்னது? செல்லல். புரியுதுங்களா? தொழிற்பெயர்னாலே அந்த அல் தல் அந்த விகுதி தான் வரும். அடுத்து வினையால் அணையும் பெயர் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு தெரியுமா நடித்தல், இது என்னது? தொழிற்பெயர். நடித்த, இது நமக்கு வந்து அந்த ஆ இ ஊ உங்களுக்கு மறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இதை என்ன சொல்லலாம்? நடித்த ரஜினி. அப்போ ஒரு எச்ச சொல் ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்போ இது என்னது? பெயரெச்சம். புரியுதுங்களா?
அதுக்கடுத்து நடித்தான் அப்படின்னம்னா என்ன சொல்லுவோம்? இது வந்து வினைமுற்று. ஓகேங்களா? அப்போ எது மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது? நடித்தவரை. அப்போ இதுதான் வினையால் அணையும் பெயர். உங்களுக்கு வினையால் அணையும் பெயர் டெஃபினேஷன் நமக்கு வந்து புரிஞ்சுக்க தரலன்னா மீதி மூணையும் சொல்லி பார்த்து கூட நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பாருங்க, உன் தொழிற்பெயர் கேட்குறாங்க. அப்போ தொழிற்பெயர்னாலே என்ன வரணும்? லாஸ்ட்ல அல்லு தள்ளு இந்த மாதிரி வரணும். இங்கே என்ன இருக்குது? உண்ணல். அதுக்கடுத்து பாருங்க, வா. வாவோட தொழிற்பெயர். தொழிற்பெயர்னா என்ன வந்திருக்கணும்? லாஸ்ட்ல இல்லு வந்திருக்கணும். அது மாதிரி ஆப்ஷன் எங்க இருக்கு? இங்க இருக்கு. அதுக்கடுத்து முடி. இதை என்ன சொல்லியிருக்காங்க? வினையெச்சம். அப்ப முடி இதோட வினையெச்சமா மாத்த சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வினையெச்சம்க்கு ஏற்கனவே என்ன படித்தோம்? ஈ உ இப்படிங்கிறது என்னது? வினையெச்சம். ஆங்கிறது மட்டும்தான் பெயரெச்சம். ஓகேங்களா? ஈ உ இங்கே பாருங்க, முடித்த தான் இருக்கா, அது எப்படி பிரியும்? இத்து பிளஸ் ஆ. முடியா இது எப்படி வரும்? ஈ பிளஸ் ஆ. முடிக்க இது எப்படி வரும்? இக்கு பிளஸ் ஆ. அப்போ முடித்து இது எப்படி வரும்? இத்து பிளஸ் உ. அப்போ எந்த எழுத்து வந்திருக்குது? உ. அப்போ எது வினையெச்சம்? முடித்து அப்படிங்கிறது. புரியுதுங்களா? அடுத்தும் என்ன கேட்டிருக்காங்க? வினையெச்சம். உய் அப்படின்னோம்னா இங்கே வருது உய்த்து. அப்போ இத்து பிளஸ் உ, இதுதான் வந்து வினையெச்சம். அதுக்கடுத்து ஒரு வினையெச்சம் கேட்டிருக்காங்க, கலை. இதையும் எப்படி பிரிச்சோம்னா எப்படி வரும்? இத்து பிளஸ் உ. இதை பிரிச்சோம்னா என்ன வந்துடும்? தூண் வந்துடும். ஓகேங்களா? அந்த லாஸ்ட் உள்ள தூவை தான் இப்படி பிரிக்கிறோம். அதுக்கடுத்து வினையெச்சம் அதே மாதிரி ஊ வருது. எது வருது? வீழ்ந்து. ஓகேங்களா? அதுக்கடுத்து வேர்ச்சொல்லை வினையால் அணையும் பெயரால் எடுக்கணுமா. இப்போ எடு எடுத்தான் அப்படின்னோம்னா இது என்னது? இது வந்து முற்று பெற்றிருக்கு. அதுக்கடுத்து எடுத்து ஊ வந்திருக்குதா, அப்போ இது என்னது? வினையெச்சம். ஓகேங்களா? அடுத்து அல் விகுதி வந்திருக்கு, அப்போ இது என்னது? தொழிற்பெயர். அப்போ எது மீதி இருக்கு? எடுத்தானை. ஓகேங்களா? அடுத்து சேர் அப்படிங்கிறது தொழிற்பெயர் கேட்டிருக்காங்க, அப்போ சேர்த்தல். இரு அப்படிங்கிறதுக்கு என்ன கேட்டிருக்காங்க? வினைமுற்று கேட்டிருக்காங்க. வினைமுற்று ரொம்ப ஈஸி. வினைமுற்றுனா அது வந்து இருந்தான், இருந்தால், வந்தான், போனான் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். அடுத்து இது என்ன கேட்டிருக்காங்க? வேர்ச்சொல்லை ஆண்பால் வினைமுற்றாக. வினைமுற்றுனா நம்ம தெரிஞ்சிடும். இதுல ஸ்பெசிஃபைடா என்ன சொல்லியிருக்காங்க? ஆண்பால் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ ஆண்பால்னா கண்டிப்பா எதுல தான் முடியணும்? இன்னில தான் முடியணும். ஓகேங்களா? பெறுதல், பெற்றால், பெற்று இதெல்லாம் வர்றது பெற்றான். ஓகேங்களா? ஆண்பால் அப்படிங்கிறதுனால இன்னில தான் முடியும். அடுத்து பார் அப்படிங்கிறதோட வினைமுற்று பார்த்தான். ஓகேங்களா? அதுக்கடுத்து விடு அப்படிங்கிறதோட வினைமுற்று விட்டான். நட அப்படிங்கிறதோட வினைமுற்று நடந்தான். சூடு என்னும் வேர்ச்சொல்லுக்குரிய வினை எச்சம். ஓகேங்களா? வினை எச்சம் எது எதுல முடியும்னு சொல்லியிருந்தோம்? ஈயும் ஊவும். அப்போ அப்படின்னு பார்த்தோம்னா எது வரும்? இந்த இதுதான் வரும். இது அப்படி இந்த எழுத்து மறந்துட்டா நம்ம என்ன சொல்லி பார்க்கலாம்? சூடி. அதுக்கப்புறம் என்ன வரலாம்? சூடி கொண்டாள் இப்படி சொல்லி பார்க்கலாமா? சூடி கொண்டாள். அப்போ ஒரு எச்ச சொல்லி எதை கொண்டு முடிஞ்சு? ஒரு வினை. வினையை கொண்டு முடிந்ததால் இது வந்து வினையெச்சம். அதுக்கடுத்து படி அப்படின்னோம்னா இங்கே என்ன வரும்? வினையெச்சம்க்கு இங்கே வந்து ஊ வந்திருக்குது.
இதை வச்சு பிரித்து சொல்லலாம். அப்படி இல்லாட்டி என்ன சொல்லலாம்? படித்து கொண்டிருந்தான் அப்படிங்கிறது ஒரு வினையெச்சம், ஒரு வினை தானே அது. அப்புறம் அடி, அதோட வினையெச்சம் அப்படின்னோம்னா என்ன வரும்? அடித்து. அரி அப்படின்னோம்னா அறிந்து. எல்லாமே ஊன் முடியுது பாருங்க. அதுக்கடுத்து கல், அதோட வினையால் அணையும் பெயர். இங்கே அல் விகுதி வந்திருக்கு. அப்போ இது என்னது? தொழிற்பெயர். ஓகேங்களா? கல்லுதல், கற்றல், இதுவும் அல் விகுதி வந்திருக்கு. அப்போ இது என்னது? தொழிற்பெயர். கற்று, ஊன் முடிஞ்சிருச்சா? அப்போ இது என்னது? வினையெச்சம். அப்போ மீதி உள்ளது என்னது? கற்றவனை. இதுதான் வினையால் அணையும் பெயர். அதுக்கடுத்து பாடு அப்படிங்கிறது கூட தொழிற்பெயர் என்ன? தொழிற்பெயர்னால என்ன வந்துடணும்? அல் விகுதி வந்துடணும். அதுக்கடுத்து பெரு அப்படிங்கிறதோட தொழிற்பெயர், அப்பயும் என்ன வந்துடும்? அல் அப்படிங்கிற விகுதி வந்துடும். அதுக்கடுத்து ஓடு அப்படிங்கிறதோட தொழிற்பெயர் என்ன வரும்? நம்மளே சொல்லலாமா? தொழிற்பெயர்னா என்ன வரும்? அல் வரணுமா? அப்போ ஓடுதல். ஓகேங்களா? ஓடு தொழிற்பெயர் என்ன வந்திருக்கு? ஓடுதல். அதுக்கப்புறம் கனி அப்படிங்கிறதோட வினைமுற்று என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து ஏன் இந்த இடத்துல தூ வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? இது வரைக்கும் வந்து முன்னாடிலாம் வந்தான் போனான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். அதெல்லாம் வந்து உயர்திணை. கனி அப்படிங்கிறது என்னது? அக்ரிணை. அது வந்து ஒரு பழம். அப்போ அது வினைமுற்று அப்படிங்கிறப்ப அதோட அக்ரிணை விகுதி என்னது? அது இது அந்த மாதிரி தானே வரணும். அதனால தான் கனிந்தது. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படி இல்லைனாலும் மீதி மூணுமே வேற எதுக்குமே வராது. அதை வச்சு கூட இதை வந்து போடலாம். அதுக்கடுத்து இது என்ன சொல்லியிருக்காங்க? வினையால் அணையும் பெயராக இதை வந்து மாற்ற சொல்லியிருக்காங்க. என்னது? வணங்கு. இப்போ வணங்கி ஈன் முடியுது. அப்போ இது என்னது? வினையெச்சம். வணக்கம், இது சும்மா நார்மலாக ஒரு வார்த்தை. அதுக்கப்புறம் வணங்குதல், அல்னு முடிஞ்சிருக்கு. அப்போ இது என்னது? தொழிற்பெயர். ஓகேங்களா? அப்போ எதுதான் ஆன்சராக வரும்? வணங்கியவளை. அதுக்கடுத்து எடு அப்படிங்கிறதோட வினையெச்சம். அப்போ வினையெச்சம்னா என்ன வந்துடும்? இங்கே பாருங்களேன், நம்மளை குழப்புறதுக்காக இங்கே எடுத்தது, எடுத்து அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓகேங்களா? நம்ம வந்து ஊன் முடிஞ்சிச்சுன்னா வினையெச்சம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து போடுவோம், எடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எதுதான் ஆப்ஷன் ஆன்சர் வரணும்? எடுத்து. ஓகேங்களா? புரியுதுங்களா? எடுத்தது அது வராது, எடுத்து. இதுதான் கரெக்டானது. இதை பார்த்து வச்சுக்கோங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எப்பொழுதுமே நம்ம எடுத்தோம்னா கரெக்ட், அதாவது தப்பாக சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே வைப்பாங்க. அதனால T N P S C maximum வந்து ஏ ஆப்ஷனே வந்து நிறைய போடாதீங்க. ஓகேங்களா? என்னை ப பொறுத்தளவுக்கு நான் வந்து நிறைய இப்போ இந்த மாதிரி புக்கு, பழைய புக்கெலாம் பார்க்குறப்ப எனக்கே தோணுது, அந்த தப்பானதை தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஏல வைக்கிறாங்க. அதுக்கடுத்து குனி அப்படிங்கிறதோட வினையெச்சம் என்னது? குனிந்து, ஊல முடிஞ்சிருக்கா. அடுத்து கொல் அப்படிங்கிறதோட வினையெச்சம். வினையெச்சம்னா என்னது? கொன்று, ஊல முடிஞ்சிருக்கு. அதுக்கடுத்து எதிர்கால வினைமுற்றாக்கணுமா. வாங்கிறத வினைமுற்றாக்கணும், ஆனால் எதிர்காலமாக ஆக்கணும். இப்போ வருதல் அப்படின்னோம்னா அது தொழிற்பெயர், அல்லுல முடிஞ்சிருக்கு.
வந்தாள், வந்தாள்னா என்ன அர்த்தம்? இது வந்து முடிஞ்சு போயிடுச்சு. வந்தாள், அவ வந்தா அப்படின்னு சொல்லி சொல்றது. வருகிறாள் அப்படின்னம்னா என்னது? வந்துகிட்டு இருக்கிறா அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப வருவாள் அப்படின்னம்னா என்னது? இனிமேல் வரப்போறது. அவங்க நமக்கு கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க? எதிர்காலம், இனிமேல் நடக்க போறத சொல்லுங்கிறப்ப கண்டிப்பா எதுதான் வரணும்? வருவாள் அப்படிங்கிறது வரணும். அதுக்கடுத்து மகிழ் வினையெச்சம், இங்கே மகிழ்ந்து ஊல முடிஞ்சிருது. அதுக்கடுத்து நீக்கு அப்படிங்கிறதோட தொழிற்பெயர்னாலே அல்லு, நீக்குதல். அதுக்கடுத்து குனி, இது ஏற்கனவே படிச்சிட்டோம், குனிந்து. விடு அப்படிங்கிறதோட வினையெச்சம் விட்டு, ஏன்னா ஊல முடிஞ்சிருக்குது. அதுக்கடுத்து மரி அப்படிங்கிறதோட தொழிற்பெயர், சாரி மரி இல்லை மர, மர அப்படின்னம்னா மரத்தல், ஏன்னா தொழிற்பெயர். அதுக்கடுத்து சிரி அப்படிங்கிறதோட வினையெச்சம், இது என்னது? சிரித்து, ஊன் முடிஞ்சிருக்கு. அதுக்கடுத்து மொழி என்ற சொல்லின் எதிர்மறை வினைமுற்று, வினைமுற்று வரணுமா, ஆனா எதிர்மறையா இருக்கணுமா. ஓகேங்களா? மொழி அப்படிங்கிறதோட எதிர்மறை வினைமுற்று. ஓகேங்களா? மொழிந்திலன். ஓகேங்களா? இதை பிரிச்சோம்னா எப்படி வரும்? மொழிந்திலன். ஓகேங்களா? இல்லை அப்படிங்கிறது வந்திருக்கு. அவங்க வந்து எதிர்மறை தானே நம்ம கேட்குறாங்க, அதனால மொழிந்திலன். வினைமுற்று அப்படிங்கிறதுனால இன்னில் முடிகிற மாதிரி வந்திருக்கு, மொழிந்திலன். அதுக்கடுத்து வினையெச்சம் வந்து உரு உருள் அப்படின்னம்னா என்னது? உருண்டு. இது இது நீங்கள் படிக்கிறப்ப நமக்கு வந்து எப்படி கேட்கலாம்? உருண்டு அப்படிங்கிறத கொடுத்துட்டு இதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டோம்னா என்னது? உருள். புரியுதுங்களா? ஒன்று படிக்கிறப்ப இன்னொன்னையும் சேர்த்து படிச்சிருங்க. உருண்டு அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் என்னன்னா உருள். உருள் அப்படிங்கிறதோட வினையெச்சம்னா என்னது? உருண்டு. அடுத்து சா அப்படிங்கிறதோட வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? சாங்கிறதோட தொழிற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டானதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தொழிற்பெயர் வந்து கண்டிப்பாக என்னது? தல் அல் அந்த மாதிரி முடியணும். அது மாதிரி ஏதாச்சும் முடிஞ்சிருக்கான்னு பாருங்க, எதுவுமே முடியல. அப்போ இது பாருங்க, சாவான் அப்படின்னம்னா என்னது? இது வந்து எதிர்காலத்தில் ஏதோ நடக்கிற மாதிரி இருக்குது. சாகின்றவன் அப்படின்னம்னா இப்போ நிகழ்காலத்தில் நடக்கிற மாதிரி இருக்கு. சாகும் அப்படிங்கிறது என்ன சொல்லலாம்? இதுவும் எதிர்காலத்தில் ஏதோ நடக்க போகிறது. சாகும், ஒருவேளை சாகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல. அப்போ எது ஒன்று தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது? சாக்காடு, இதுதான் கரெக்டு. அப்படி இல்லைனாலும் சா அப்படிங்கிறது வந்து சாதல் அப்படியும் வரலாம். ஆப்ஷன் வந்து சாதல் இருந்துச்சுன்னா அது போடணும். அது இல்லைங்கிறதுனால தான் என்ன போடுறோம்? சாக்காடு அப்படிங்கிறது போடுறோம். எழுது அப்படிங்கிறதோட வினைமுற்று என்னதுன்னா எழுதினான். வேண்டு அப்படிங்கிறதோட தொழிற்பெயர் வந்து வேண்டுதல். சொல் அப்படிங்கிறதோட வினைமுற்று வந்து சொல்லினார். ஓகேங்களா? சொல்லினார். இயைபு அப்படிங்கிறதோட வினையெச்சம் ஈ இல்லாட்டி ஊ முடியணும். இதுல வந்து ஈன்னு முடிஞ்சிருக்குது. இப்பு பிளஸ் ஈ அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வா அப்படின்னோம்னா என்னது?
வேர்ச்சொல்லை வினையால் அணையும் பெயராக மாற்றுக. வா அப்படிங்கிறத என்னவா மாற்றணும்? வினையால் அணையும் பெயர். அப்போ வினையை செய்தவனை வந்து சொல்லணும். அப்போ அது வந்து வந்தவனை, வந்தவனை. ஓகேங்களா? வந்தான் அப்படிங்கிறது வினை. அந்த வினையை செய்தவனை சொல்றதுனால அதை என்ன சொல்றாங்க? வந்தவனை. அடுத்து கொதி அப்படிங்கிறதோட தொழிற்பெயர் என்ன? தொழிற்பெயர்னாலே தல், அந்த விகுதி வந்துருச்சா? சமை அப்படிங்கிறதோட வினையாளனின் பெயர் சமைத்தவனை. ஓகேங்களா? எவன் சமைச்சானா அவனை. ஓகேங்களா? சமைத்தான், சமைத்தல், சமைத்தாள் அதெல்லாம் இல்லாமல் சமைத்தவனை. ஓகேங்களா? அதுக்கடுத்து எழு அப்படிங்கிறதோட வினைமுற்று வந்து எழுந்தார். கொடு அப்படிங்கிறதோட வினைமுற்று வந்து கொடுத்தான். பயில் அப்படிங்கிறதோட வினையெச்சம் வந்து பயின்று. ஊல முடியுதா? இதே இது பயின்று அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் என்னது? பயில். ஓகேங்களா? அதுக்கடுத்து கூறு அப்படிங்கிறதோட வினையாளனின் பேர் என்னது? கூறியவரை. மீதி வேற எதுவுமே வராது. கூறுதல் தொழிற்பெயர், கூற ஆ வந்துச்சா பெயரெச்சம், இது வந்து ஊ வந்துச்சா அப்போ இது வந்து வினையெச்சம். அதுக்கடுத்து தேடு என்பதன் வினையால் அணையும் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தேடியவனை. ஓகேங்களா? தேடியவனை. அதுக்கடுத்து மர அப்படிங்கிறதோட வினையால் அணையும் பெயரை என்னன்னு கேட்குறாங்க. மறந்தவரை. மர அப்படிங்கிறதோட வினையால் அணையும் பெயர் என்னது? மறந்தவரை. அதுக்கடுத்து வாழ் அப்படிங்கிறதோட தொழிற்பெயர் என்ன? வாழ் அப்படிங்கிறதோட தொழிற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வாழ்தல். அல் விகுதி வந்திருக்கா? அதுக்கடுத்து கெடு அப்படிங்கிறதோட தொழிற்பெயர் என்ன? கெட்டல். இதில் என்ன விகுதி வந்திருக்கு? அல் விகுதி வந்திருக்கு. அல் தல் இதெல்லாம் வந்துச்சுன்னா தொழிற்பெயர். அதுக்கடுத்து முயல் அப்படிங்கிறதோட தொழிற்பெயர் என்ன? ஓகேங்களா? முயல் அப்படிங்கிறதோட தொழிற்பெயர் இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. முயற்சி. ஓகேங்களா? முயற்சி. தொழிற்பெயர் விகுதி நமக்கு தெரிஞ்சது தல் அல் மட்டும் இல்லைங்க, இது இல்லாமல் நிறையா இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் வந்து தல் அல்லு அப்படி தான் நினைப்போம். அப்படி சப்போஸ் இது மாதிரி எதுவுமே தல் அல்லு இல்லை அப்படின்னம்னா இந்த மாதிரி வேறு விகுதி சீங்கிறதும் தொழிற்பெயரோட விகுதி தான். பட் சப்போஸ் நமக்கு அது தெரியல அப்படின்னம்னா நம்ம வந்து ஒமிஷன் மெத்தடில் போய்க்கலாம். இப்போ முயன்றார் அப்படின்னு சொல்லி வருது. அப்போ இது வந்து ஏதோ வினைமுற்று, முயன்றார் ஃபியூச்சரில் நடக்கிறத சொல்கிறதுனால இது எதிர்கால வினைமுற்று. முயன்றவரை அப்படின்னம்னா இது வந்து வினையை செய்தவரை வந்து கொஞ்சம் குறிப்பிட்டு சொல்கிறதுனால இது என்னது? வினையால் அணையும் பெயர். முயலும் அப்படின்னம்னா இதுவும் எதிர்காலத்தில் ஏதோ நடக்க போகிறத சொல்கிறாங்க. இப்போ எது மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது? முயற்சி. அப்போ முயற்சிங்கிறது ஒரு தொழில் தானே. அப்போ முயற்சிங்கிறது தொழிற்பெயர். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பனி என்ற சொல்லின் வினையெச்சம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வினையெச்சம்னாலே எது வந்திருக்கணும்? ஊ வந்திருக்கணும். ஓகேங்களா? அதனால இந்த ஆப்ஷன் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.